நம்ம ஷிகாஷ் பியூட்டி பார்லர் வந்து இப்ப பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளவு மந்த்ஸ் ஆகுது மேம்?
டுவெல் இயர்ஸ் ஆச்சு மேம்.
டுவெல் இயர்ஸ் ஆச்சு.
டுவெல் இயர்ஸ் ஆச்சு.
ஓகேங்க. பட் இப்போ வந்து நம்ம பிளேஸ் மாத்தி இருக்கோம் இல்லைங்களா?
எஸ் மேம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஜிஎன் மில்ஸ்ல வச்சிருந்தோம் மேம் டுவெல் இயர்ஸா.
ஓகேங்க மேம். ஓகேங்க.
அப்புறம் இப்போ வந்துட்டு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு இங்க வட வடமதுரையில ஓப்பன் பண்ணிட்டு.
வடமதுரை. ஓகேங்க. சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆட்களும் வந்து இப்ப அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஒரு ஆள் இருந்தா போதும் ஏங்க மேம்?
போதும் மேம் இப்போதைக்கு.
ஓகேங்க. நீங்க சர்வீசஸ் எல்லா சர்வீசஸ் தெரிஞ்சீங்களா இருந்தீங்கன்னா இன்னுமே பெட்டர். சோ அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ma'am?
Minimum two years experience இருந்தால் okay.
Two years experience ma'am. ஏதாவது வெளியில போனா கூட நீங்க மேனேஜ் பண்ற லெவல்ல இருந்தீங்கன்னா கூட ஓகே தான். சோ எனி குவரிஸ் நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சேலரி டீடைல்ஸ் எல்லாமே நீங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சோ நீங்க வந்து நியர் கவுண்டம்பாளையம், ஜிஎன் மில்ஸ், சேரன் மாநகர், பெரியநாயக்கம்பாளையம், நரசிம்மநாயக்கம்பாளையம், துடியலூர் இந்த சரௌண்டிங்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஈஸி.
ரொம்ப ஈஸியா இருக்கும் மேம்.
அந்த மாதிரி க- அந்த மாதிரி இருக்கிற மக்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டி பார்லருக்காகவே நம்ம வந்து ஒர்க் போயிட்டு இருக்கலாம். சோ ஒவ்வொரு பேர் போயிட்டு இருப்பாங்க மேம், பட் லாங்ல இருக்கு, வேற எங்காவது தேடிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
சோ அவங்களுக்குலாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. சோ நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி. சோ நீங்க வந்து சேலரியோட டீடைல்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேமுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. மேமோட நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். சோ கண்டிப்பா நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிளசன்டான ஒரு மைண்ட்ல இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பிளசன்டான ஷாப் தான் நான் சொல்றேன். சோ கண்டிப்பா நீங்க உங்களோட ஒர்க்கை வந்து இங்க வந்து நீங்க ஸ்டார்ட் அப் பண்ணலாம். அது பாத்தீங்கன்னா நம்ம ஷிகாஷ் பியூட்டி பார்லர் தான் வந்திருக்கோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய தீபாவளிக்கான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சோ நான் எனக்கு வந்து சர்வீசஸ் பண்றதுக்காக வந்திருக்கேன். என்னோட அவுட்ஃபிட் இதுதான். நான் வாங்க உள்ள போய் மேம் கேட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே உள்ள போலாம் வாங்க.
ஹாய் மேம், வாங்க.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேம்.
சொல்லுங்க மேம். இதுதான் வந்து அவுட்ஃபிட் நம்மளோடது.
Okay ma'am.
So நீங்க வந்து நிறைய தீபாவளிக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அஹ் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு மேம்?
Yes ma'am. மேம் இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரா வந்து த்ரீ பிளஸ் ஒன் சொல்லிட்டு ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு மேம்.
சூப்பருங்க. Three plus one offers, super.
Offer போயிட்டு இருக்கு மேம்.
ஓகேங்க மேம்,
நீங்க எந்த சர்வீஸ் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம் மேம்.
எடுத்துக்கலாங்க,
அது எல்லாமே நீங்க ஆஃபர்ல பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாங்க. ஓகேவா? அஹ் பாத்தீங்கன்னா நம்ம ஷிகாஷ் பியூட்டி பார்லர்ல ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி ஆஃபரா போயிட்டு இருக்கு மேம். நம்ம கஸ்டமர்ஸ் வரணும் அப்படின்னா நம்ம டேரக்டா தான் வரணும் பார்லர் அப்படிங்கறதுனால.
சொல்லுங்க மேம்.
நம்ம கோயம்புத்தூருக்குள்ள நம்ம எங்க கிட்ட இருக்கோம் சொல்லுங்க மேம்.
மேம் இங்க பார்த்தீங்கன்னா வடமதுரை மேம்.
வடமதுரை துடியலூருக்கு அடுத்த ஸ்டாப்.
வடமதுரையில பார்த்தீங்கன்னா துடியலூருக்கு நெக்ஸ்ட் வடமதுரை ஸ்டாப் இருக்கு.
ஓகேங்க மேம்.
வடமதுரை மெயின் ரோட்ல என்ஜிஓ காலனி வடமதுரை சென்டர்ல லொகேட் ஆயிருக்கு மேம்.
ஓகே ஓகேங்க.
எதுக்குன்னா கூல் காப்பர் கார்மெண்ட்ஸ்க்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் காம்ப்ளெக்ஸ்ல லொகேட் ஆயிருக்கு மேம்.
ஆப்போசிட். ஓகேங்க. நான் வந்து உங்களுக்கு இந்த இந்த கிளிப்பிங்ஸ் கூடவே பாத்தீங்கன்னா உங்களோட ஃப்ரண்ட் வீடியோஸும் நான் அட்டாச் பண்றேன். அதை பார்த்து கூட நீங்க வந்து டேரக்டா வந்துடலாம். எனி குவரி ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். மேமோட நம்பர் தான் நீங்க கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட சர்வீசஸ் சீக்கிரமாவே புக் பண்ணிக்கலாம். மேம், நிறைய பேர் வந்து பார்லர் சர்வீசஸ் வீட்ல வந்து பண்ணுவாங்கன்னு கேட்பாங்க டவுட். சோ இந்த ஆஃபர் நம்ம வீட்ல பண்ணுவோமா?
மேம் இப்போதைக்கு அவைலபிள் இல்லை மேம்.
இல்ல, ஏன்னா இப்ப சீசன் டைம் இப்ப சீசன் டைம் அப்படிங்கறனால பிஸியா இருக்காங்க.
ஃபியூச்சர்ல பிளான் பண்ணிருக்கேன். கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
சோ நீங்க ஏதாவது ஃபியூச்சர்ஸ்ல ஏதாவது ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி சர்வீஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஹோம் சர்வீஸ் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஓகே ஓகேங்க. இதையும் தாண்டி பார்லரையும் தாண்டி வேற என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
மேம் பிரைடல் மேக்கப் இருக்கு மேம்.
ஓகேங்க.
வெரைட்டி ஆஃப் நிறைய பேக்கேஜஸ்ல இருக்கு.
ஓகே.
அது இல்லாம கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் மேம். கிளாஸஸ் பார்த்தீங்க parlour beautician course then அட்வா with certificate ma'am, registered government certificate ma'am.
பார்லர் கிளாஸஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேங்க. வித் சர்டிஃபிகேட்டோட ப்ரொவைட் பண்ணுங்க. ஓ சூப்பர் சூப்பருங்க.
பிரைடலோடது நிறைய வெரைட்டிஸ் இருக்கு மேம். பேக்கேஜஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸஸ்ல மாஸ்டர் கிளாஸ் இருக்கு மேம். அதாவது பிரைடலோட master class, hair styles அது செப்பரேட்டா பண்றோம்.
master class
சாரி டிராப்பிங் அது செப்பரேட்டா பண்றோம். இல்ல கம்ப்ளீட் பியூட்டிஷியன் கோர்ஸ். ஒரு பார்லர் வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு A to Z in and out எல்லாமே நம்ம வந்து செட் செட் பண்ணி நம்ம அதுக்கும் ஹெல்ப் பண்றோம்.
என்னென்ன தேவை செட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க,
ஃபியூச்சர்ல அவங்களுக்கு என்ன சப்போர்ட் இருந்தாலும், என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம கிட்ட கிளியர் பண்ணிக்கலாம் மேம்.
நம்ம கிட்ட கிளியர் பண்ணிக்கலாங்க. சூப்பருங்க. ஸோ வெறும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் மட்டும் கிடையாது, ப்ரொஃபஷனலா சர்டிஃபிகேட்டோட வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. மேம், இந்த ஆஃபர் எவ்வளவு நாளைக்கு கொடுப்பீங்க?
தீபாவளி மேம், தீபாவளி வரைக்கும் ஆஃபர் மேம்.
தீபாவளி வரைக்கும். ஓகேங்க. என்னோட கஸ்டமர்ஸ் வந்து இந்த பேக்கேஜ் வந்து கேட்டாங்க, தீபாவளிக்கு அப்புறம் கேட்டாங்க அப்படின்னா ஏதாவது பண்ணி தர முடியுமா?
உங்களுக்காண்டி பண்ணி தரலாம் மேம்.
பண்ணி தரலாம். சோ நம்ம சேனல் பார்த்துட்டு சப்போஸ் தீபாவளிக்குள்ள என்னால வர முடியல, தீபாவளிக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ நான் ஷோ பண்ணேன் பார்த்தேன் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஃபாலோவர்ஸா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை நீங்க தீபாவளிக்கு அப்புறமே நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் தீபாவளிக்கு முன்னாடி எல்லாருமே தீபாவளி டைம்ல நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், நல்லா க்ளோவா இருக்கணும்னு நினைப்பீங்க.
கொஞ்சம் ஷைன்
ஸோ தீபாவளிக்கு முன்னாடியே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆயிரும். இல்ல நான் இந்த வீடியோ வந்து தீபாவளிக்கு அப்புறம் தான் மேம் பார்த்தேன் அப்படின்னாலும் நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். நம்ம சேனல் சொல்லிட்டு நீங்க வந்து தீபாவளிக்கு அப்புறமே இந்த ஒரு ஆஃபரை நீங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் ட்ரிபிள் நைன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்.
ட்ரிபிள் நைன் மேம்.
ஓகேங்க. அதுல என்னென்ன சர்வீசஸ் வந்துரும் மேம்?
ட்ரிபிள் நைன்ல வந்து இப்போ நம்ம வந்து பர்டிகுலரா ஃபேஷியல், வேக்சிங், பெடிக்யூர் அப்படின்னு பேக்கேஜ் வைப்போம். பட் அவங்களுக்கு வந்து வேக்சிங் வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகேங்க.
அப்ப அதனால அவங்களோட இதுக்கு விட்டாச்சு.
சாய்ஸ்லேயே விட்டுட்டீங்க.
இதுல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம் மேம்.
ஸோ அதுல வந்து பாருங்க, நீங்க இதுல இருக்கக்கூடிய இதுல நீங்க எதை வேணாலும் த்ரீ சூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் ஒன் வந்து அடிஷனல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐப்ரோஸ் இல்லாட்டி அப்பர் லிப்ஸ் ஏதாவது வந்து ஹேர் வந்து எடுக்கணும் அப்படின்னா அது மட்டும் நீங்க அடிஷனலா அந்த ஒன் பர்சன் அந்த அடிஷனல் ஒன் வந்து நீங்க ஐப்ரோ எடுத்துக்கலாம்.
அப்புறம்
ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு த்ரீ பிளஸ் ஒன் ஆஃபர் வந்து ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்காங்க. ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம பியூட்டி பார்லரோட ஆம்பியன்ஸ் ஃபுல்லா பார்த்தலாம் மேம்.
ஓகே மேம்.
சொல்லுங்க மேம், என்னென்ன சர்வீசஸ் என்னென்ன மாதிரியான இடத்துல இருந்து பண்றோம் அப்படிங்கறதையும் நீங்க தெளிவா சொல்லிடுங்க மேம்.
மேம் இங்க வந்து த்ரெட்டிங் மேம். இது வந்து ஹேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ma'am.
த்ரெட்டிங் ஓகேங்க மேம். ஓகேங்க.
Spa, hair spa, scalp massage, dandruff treatment அந்த மாதிரி எல்லாமே இங்க பண்றோம் மேம்.
ம் Okay இந்த மாதிரி ஓகேங்க மேம்.
இங்க பாத்தீங்கன்னா மேம் இது வந்து pedicure and manicure session ma'am.
ஓகேங்க.
இங்க பாத்தீங்கன்னா ஹேர் வாஷ் மேம்.
ஆ ஓகேவா?
இங்க மேம் ஹேர் வாஷ் பண்றதுக்கு மேம்.
ஓகேங்க மேம்.
இங்க இங்க வந்து facial and waxing, hair treatment கூட நம்ம பண்றோம்னா பண்ணிக்கலாம் மேம்.
ஃபேஷியலுக்கு maximum பண்ணிட்டு இருக்கோம், பண்ணிக்கலாம். ஓகேங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு ஏசி ஃபெசிலிட்டிஸோட சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியது நம்ம ஷிகாஸ் பியூட்டி பார்லரை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இந்த ஒரு ஆஃபர்ல ஸ்பெஷலான சர்வீசஸ் எல்லாமே உங்களோட சாய்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட அவுட்ஃபிட் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நான் வந்து என்னோட சர்வீசஸ் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். ஸோ சர்வீசஸ் என்னென்ன எடுக்கிறேன் அப்படிங்கறதையும் நான் இந்த வீடியோல ஆட் பண்றேன். ஸோ கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
மேம் இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஹேர் கொஞ்சம் ட்ரையா இருக்கு ஹேர் கொஞ்சம் ட்ரையா இருக்கு அதனால எங்களுக்கு வந்து ஸ்பா பண்ணலாம் மேம்.
கேமரா பார்த்து பேசுங்க.
ஸ்பா பண்ணா ஹேர் நல்லா ஷைனிங் ஆகும், ஸ்பிளிட்டன்ஸும் இல்லாம நீட்டா அழகா இருக்கும். அதனால நம்ம ஸ்பா பண்ணலாம் மேம். ஓகே மேம், ஹேர் ரொம்ப ட்ரையா ஹேர் இருந்தா கூட இந்த மாதிரி கட் ஆகும் மேம். ரொம்ப ட்ரையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி
அதுக்கு நம்ம என்ன இது பண்ணணும், சர்வீசஸ் எடுக்கணும் மேம் அடிக்கடி?
மேம் ஹேர் ஸ்பா பண்ணலாம் மேம். அது ஸ்பிளிட்டன்ஸ் எதுவும் இல்லாம அது வந்து மெயின்டைன் ஆகும் மேம்.
ஓகேங்க,
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னா ஆயில் மசாஜ் கூட, இல்ல ஸ்கேல்ப் மசாஜ் கூட நம்ம பண்ணிக்கலாம் மேம்.
பண்ணிக்கலாம். ஓகேங்க,
அது பண்ணா கூட ஒரு எனர்ஜி நல்லா இருக்கும். ம் ஸ்ட்ரென்த்னிங் கிடைக்கும், ஃபால் கம்மியாகும்.
ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். ஓகே, இப்போ நாங்களாம் ஷூட் போயிட்டு இருக்கோம் பாத்தீங்கன்னா மோஸ்டா கவனிக்கிறதுக்கு டைம் இருக்காதுங்க.
ம்
ஸோ வந்து கேர் எடுக்க முடியாது. ஸோ எங்களை மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கவங்களுக்கும் அதே ஒரு ப்ராப்ளம் தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்
ஸோ அவங்க வந்து எத்தனை மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும்?
மேம், மந்த்லி ஒன்ஸ் எடுத்தா போதும் மேம்.
போதும்.
மந்த்லி ஒன்ஸ் ஒரு மெயின்டைன் இருந்துச்சுன்னா இந்த பொல்யூஷனுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும் மேம் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
மேம் ஸ்பா மேம் நம்ம அது வந்து எண்ட் வரைக்கும் அப்ளை பண்ணணும் மேம். அதை ஸ்பிளிட்டன்ஸ் இல்லாம எண்ட் வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணணும். இது மந்த்லி ஒன்ஸ் நீங்க பண்ணிக்கலாம் மேம்.
பண்ணிக்கலாங்க, எதுவுமே ஆகாது.
எந்த டேமேஜ் அந்த மாதிரி எதுவுமே ஹேருக்கு வராது.
ஓகேங்க, இது நம்ம இப்ப கொடுத்துருக்கூடிய ஆஃபர் சர்வீஸ்ல எடுத்துக்கலாமா மேம்?
தாராளமா மேம், இது ஆஃபர் போட்டிருக்கேன் மேம்.
போட்டிருக்கீங்க, சூப்பருங்க. ஸோ கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர்த்தோட மெயின் ப்ராப்ளமே இதுதான், ஹேர் ஃபால் தான். ஏங்க மேம், உங்ககிட்ட வர்ற கஸ்டமர்ஸே அதுதான் சொல்லுவாங்க இல்லைங்களா?
எஸ் மேம், நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஆமா மேம், நிறைய ஹேர் ப்ராப்ளம். ஏன்னா இந்த பொல்யூஷன் எல்லாரும் வெயில்ல அங்கங்க டிராவலிங்.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டோட இதுங்க எல்லாமே அப்படிதாங்க.
ஆமா மேம்,
ஸோ நம்மளே நம்மளால கவனிக்க முடியாது. கண்டிப்பா ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி வந்து இந்த ஹேர் ஸ்பா எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் இருக்கிற முடிவாவது நம்ம காப்பாத்திக்கலாம்.
கெமிக்கல் யூசேஜ் அந்த மாதிரிலாம் இது எதுவுமே இல்லை மேம்.
எல்லாமே ஆர்கானிக் டைப் தான் இல்லைங்களா?
Yes yes ma'am.
Herbal தான். ஓகேங்க. இது பண்ணதுக்கு அப்புறம் முடி நல்லா க்ரோத் ஆகுமா மேம், இல்ல ஃபால் ஆகிறது மட்டும் ஸ்டாப் ஆயிருங்களா?
மேம் இது ஸ்பா பொறுத்த வரைக்கும் split ends control, shining, ரொம்ப ட்ரையா ஃப்ரிஸியா இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே இது கண்ட்ரோல் பண்ணும்.
control ஷைனிங். ஆமாங்க மேம். ஓகேங்க மேம்.
ஹேர் க்ரோத் வேணும், கொஞ்சம் ஹேர் கொஞ்சம் இதா இருக்கணும், மாய்ஸ்சரைசரா இருக்கணும்னா நீங்க மசாஜ், ஆயில் மசாஜ் இருக்கலாம் மேம், ஸ்கேல்ப் மசாஜ்.
ம் ஆமாங்க மேம், ஆமாங்க.
அது பண்ணும்போது உள்ள இருந்து பிளட் சர்க்குலேஷன் நம்ம இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸ்கேல்ப் மசாஜ்ல பாத்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்னா நல்லா மசாஜ் கொடுக்கணும். Half an hour to forty five minutes massage இருக்கு மேம்.
ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. ஓகேங்க மேம்.
அந்த இதுல பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா க்ரோ வரும் மேம்.
ஓகே, அது நம்ம அதுவும் நம்ம கிட்ட சர்வீஸ் அவைலபிள்.
எல்லாம் இருக்கு மேம், கண்டிப்பா இருக்கு, எல்லாமே இருக்கு.
சூப்பர். நிறைய பேர் வந்து அதுக்கும் வீட்டுல ஆள் இல்ல, என்னால பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் நீங்க இந்த சர்வீஸ்
சர்வீஸ் இருக்கு. இப்போ ஆஃபர்ல நம்ம அதுவும் இருக்கு மேம், அதுவும் இருக்கு
ஓ ஆஃபர்ல அதுவும் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் அது பண்ணிட்டு கூட நெக்ஸ்ட் இது பண்ணிக்கலாம். ஹேருக்கு மட்டும் பண்றாங்கன்னா நம்ம ஹேர் பேக்கேஜ் மட்டும் மூணு எடுத்துக்கலாம். ஏங்க மேம்?
மேம். இல்ல அதாவது ஸ்பா பண்றதா இருந்தா ஆயில் மசாஜ் பண்ண முடியாது மேம்.
ம் ஆயில் வராது. ஓகே ஓகேங்க.
ஏன்னா யூஸ் வராது. ஒரு ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் கேப் விடலாம், விட்டுட்டு பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆயில் மசாஜ் பண்ணிட்டு கூட நம்ம ஸ்பா எடுத்துக்கலாங்க.
பண்ணிட்டு ஒரு ten days fifteen days gap விட்டுட்டு நம்ம அது பண்ணிக்கலாம்.
ஆ ஸ்பா எடுத்துக்கலாம். ஓகே.
ப்ரெஷர் ஓகேவா மேம்?
ஆ ஓகேங்க.
பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மசாஜ் மேம், டீப் மசாஜ் மாதிரி.
பேக் வந்துட்டு இது கிடையாது மேம்.
ஓகேங்க.
ஜஸ்ட் அப்ளை பண்ணிட்டு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சு நம்ம வாஷ் பண்றோம், அப்படிதான் இருக்கும்.
ஓகேங்க மேம். ஓகேங்க மேம். ஓகேங்க.
நம்ம வந்து இது எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், பின்ன க்ரீம் க்ரீம் வந்துட்டு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கும் இது ஹெல்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேம் வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா வந்து இது பண்றது. ஸோ இதை நீங்க மத்த பார்லர்ல எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்க்கு வந்து ஒரு மசாஜ் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா உங்களோட ஹேர் மட்டும் இல்ல, ஒரு ரிலாக்ஸும் நீங்க வந்து ஃபீல் பண்ணலாம். ஏங்க மேம்?
கண்டிப்பா மேம்.
உண்மையுமே நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறக்குதுங்க மேம்.
ஸ்பா முடிஞ்சது.
சரிங்க மேம்.
ஒரு half an hour to forty five minutes வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும் மேம்.
ஓகேங்க மேம்.
அது வரைக்கும் என்னன்னா நம்மளோட ஒவ்வொரு லேயருக்குள்ள நம்ம போட்டுக்க க்ரீம் பண்ணிட்டு உள்ள போய் நல்லா செட் ஆகி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முடிச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணலாம் மேம்.
செட் ஆகுங்க. வாஷ் பண்ணிக்கலாம்.
ஒன்ஸ் இந்த கேப்ல நம்ம வேற ஏதாவது சர்வீஸ் பண்றோம்னா கூட நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகேங்க மேம். பண்ணிக்கலாம்.
இனி இதுக்கு வேண்டி வெயிட் பண்ணணும் இல்ல.
ஓகே. ஸோ நம்ம கிட்ட வந்தாலே டைமும் சேவ் ஆகும்.
இதை ஆமா மேம், இது பண்ணிட்டு நம்ம பெடிக்யூர் பண்ணலாம், ஃபேஷியல் பண்ணலாம், வேக்சிங் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓகே ஓகே மேம். பண்ணலாம், எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம்.
இந்த டைம் கூட நம்ம இன்னொரு சர்வீஸ் கூட எடுத்து பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
ஓகே மேம், நம்ம
ஸோ நான் வந்து வெயிட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்கலாம்.
டீடன் பண்றோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கிளென்ஸ் பண்ணிட்டு டீப்பா அவங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்றதுக்காக அந்த கிளென்சர் வச்சு நம்ம க்ளீன் பண்றோம். இதுவும் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து டீடன் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாருமே வெளியில எல்லாமே நிறைய டிராவல் பண்றோம். அப்போ என்னன்னா சீக்கிரம் வந்து ஸ்கின் வந்து டேன் ஆகும். அதுக்காக இதுவும் நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் ஜஸ்ட் டீடன் பண்ணிட்டோம்னா ஒரு பிரைட்னஸ் இருக்கும்
அந்த க்ரீம் போட்டு வாஷ் பண்ணிட்டு அடுத்து
மேம். இது இது பார்த்தீங்கன்னா tan pack ma'am.
ஓகேங்க
Tan pack முடிச்சு இது ஒரு fifteen minutes ma'am, fifteen to twenty minutes இது போட்டு இதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட வேண்டியது மேம். டேன் பேக் போட்டு நமக்கு நெக்ஸ்ட் பேக் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரப் பண்ணிட்டு black heads white heads clean பண்ணுறோம்.
மேம். இப்போ என்ன பண்ணுறோங்க மேம்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெயில்ஸில் இருக்க கியூட்டிக்கல் போட்டு நெயில்ஸில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறோம் மேம்.
சரிங்க. ஓகேங்க மேம். ஸோ இதெல்லாமே அது நெயில்ஸ்க்கு நம்ம ப்ளீச் பண்ணுற மாதிரி ஏங்க மேம்?
Yes ma'am, yes.
இதுக்கு நம்ம எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோங்க மேம்?
இதுக்கு வந்து starting five hundred ma'am. ம்
ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருங்க?
பேக்கேஜ் மேம். அதாவது நிறைய வெரைட்டி பெடிக்யூர் இருக்குது, ஸ்பா பெடிக்யூர் இருக்குது, நார்மல் பெடிக்யூர் இருக்குது, கிளாசிக் பெடிக்யூர்னு இருக்குது மேம்.
ஓகே மேம். ஓகேங்க மேம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மல் கிளென்ஸ் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி இதில் எல்லாமே வந்துடும் மேம்.
ஓகேங்க. எல்லாமே இன்க்ளூட் ஆயிருங்க.
எல்லாமே இன்க்ளூட் இருக்குது மேம்.
ஓகேங்க மேம்.
நெயில் ஷேப்பிங் எல்லாமே கட் பண்ணி ஷேப் பண்ணி எல்லாமே வந்துடும் மேம்.
ஓகேங்க. எல்லாமே கட் பண்ணி எல்லாமே பண்ணிடுறீங்க. ஓகே ஓகே. நெயில் பாலிஷ் வேணும்னாலும் நீங்கள் போட்டே வச்சுருங்க.
ஆமாம் மேம், என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்
ஓகேங்க
மேம். இப்போ லைட்டாக நம்ம வந்து லைட் you பண்ணிக்கலாம் மேம்.
ஓகேங்க. ஸோ you பண்ணுறப்ப நமக்கு ஒரு அடர்த்தியாக தெரியும் மேம்.
ஆ
கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிடுவீங்க.
ஆமாம் மேம்.
இல்லை நீங்களே ஏதாவது சஜஷன் பண்ணிடுவீங்களா மேம், என்ன மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்.
உங்களுக்கு எப்படி மேம்? மேம், அவங்க எப்படி ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னு கேட்டுருவோம். அவங்களுக்கு வந்துட்டு பிளாட் போடுவாங்க அப்படின்னா நம்ம லேயர் கட் அதெல்லாம் அவங்களுக்கு சூட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டா தான் இருக்கு. நம்ம இதுல லேயர் கட் பண்ணோம்னா ரொம்ப கம்மியா போயிடும்.
ஆமா, கண்டிப்பாங்க.
அப்ப இதுலயே கொஞ்சம் பவுன்சியா தெரியணும்னா நம்ம ஒரு லைட் you பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி லென்த் கம்மி பண்ணுமா இல்லை இருக்கிறதுலே அப்படியே கரெக்டா லைட்டா ட்ரிம் பண்ண போதுங்களா?
லைட்டாக பண்ணா போதும்.
பண்ண போதும். ஓகே.
நம்ம யூ கட்டும் நம்ம இந்த த்ரீ இது த்ரீ பிளஸ் ஒன் பேக்கேஜும் வந்துடும் மேம்.
ஆமாம் மேம், கண்டிப்பாக வந்துடும் மேம்.
ஓகே
ஸ்பா மட்டும் வராது மேம்.
ஓகே
ஸ்பா அப்புறம் ஹேர் கலரிங் இருக்கு இல்லைங்களா, ஃபேஷன் கலர்ஸ் அதெல்லாம் வராது.
ஆமாங்க மேம், அதெல்லாம் வராது. ஆ, அதெல்லாம் வராது. ஸோ நம்ம என்னென்ன இருக்குங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல.
ம்
அதை பார்த்துட்டு நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம் மேடம். மேடம் இது பண்ணிடுறேன்
பாருங்க, எண்ணெயிலே ரொம்ப மாடலா மாத்திட்டாங்க. சோ நீங்களும் நம்ம ஷிகாஷ் பியூட்டி பார்லர் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கட்டிங்ஸ் தனித்தனியாவும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த சோ என்னதான் நம்ம தீபாவளிக்கு புது ட்ரெஸ்ஸஸ் வாங்கினாலும் நம்மளையும் நம்ம அழகுபடுத்திக்கிட்டா மட்டும்தான் ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் போட்டாலுமே அழகா தெரியும். சோ கண்டிப்பா நீங்க ஷிகாஷ் பியூட்டி பார்லர் விசிட் பண்றீங்க அப்படின்னா நீங்களும் வந்து ரொம்ப பிரைட் அண்ட் பியூட்டி ஆயிடலாம். உங்களுக்காகவே தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. என்ன ஆஃபர்னு எனக்கு சொல்லிருங்க மேம்.
மேம். இப்போ த்ரீ பிளஸ் ஒன் ஆஃபர் போயிட்டு இருக்கு மேம்.
Okay ma'am.
Three service வந்து பெரிய சர்வீஸ் ஏதாவது எடுத்துக்கலாம். அந்த பிளஸ் ஒன் வந்துட்டு eyebrows, forehead, Appar lip அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம் மேம்.
Eyebrows அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மினிமமான பட்ஜெட்ல இருக்கக்கூடியது எடுத்துக்கலாம்.
மினிமம் வந்து எடுத்துக்கலாம் மேம்.
ஓகேங்க. இந்த இது தீபாவளி வரைக்கும் மட்டும்தானாங்க?
ஆமா மேம், தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் மேம்.
ஓகேங்க. அகைன் நீங்க வீடியோ பார்த்துட்டு தீபாவளிக்கு அப்புறம் நான் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சர்வீஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாங்க. சோ நம்ம ஷிகாஸ் பியூட்டி பார்லர் எங்க லொகேட் ஆயிருக்கு மேம்?
மேம் இங்க வடமதுரை துடியலூருக்கு next stop Vadamadurai ma'am.
Okay ma'am,
Vadamadurai to N G O colony போற ரோட், மெயின் ரோட்லயே இருக்கு.
மெயின் ரோட்லயே இருக்கு,
லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னா கூல் காப்பர் கார்மெண்ட்ஸ்க்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்லயே இருக்கு.
ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டுங்க. எனி குவரி ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களோட இதை வந்து புக் பண்ணிக்கோங்க. முதல்ல புக் பண்ணிட்டு வரது பெஸ்ட்.
ஆமா மேம், புக் பண்ணி ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்தானே எப்படி two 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 and half three hours time ஆகும். அதை வெயிட் பண்ணாம பண்ணா ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைம் அவங்களுக்கு வேண்டி நான் பண்ணி வச்சிருவேன், பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. நீங்க வந்து ஷிகாஷ் பியூட்டி பார்லர் மேம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. ஸோ நிறைய சூப்பரான சர்வீஸோட தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஐப்ரோஸ்லாம் நான் உண்மையுமே நான் சொல்றேங்க, நீங்க ஐப்ரோஸ் வந்து இவங்க கிட்ட ஒன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க கோயம்புத்தூர்ல எந்த ஊர்ல இருந்தாலுமே நீங்க நம்ம ஷிகாஸ் பியூட்டி பார்லர் தான் வருவீங்க. ஏன்னா ஐப்ரோஸ்க்கு மினிமமான பட்ஜெட்ல பக்காவா எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேத்துக்கு செட் ஆகாதுங்க ஐப்ரோஸ் வந்து எல்லாத்துக்குமே தரமாட்டாங்க மேம். ஏன்னா ஐப்ரோஸ் தான் வந்து நம்ம ஃபேஸை வந்து அழகாவும் காட்டும், அசிங்கமாவும் காட்டக்கூடிய ஒரே இது அதுதான். சோ ஐப்ரோஸ் மட்டும் நம்ம சொதப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பார்க்கவே முடியாது. பட் நீங்க நம்ம ஷிகாஸ் பியூட்டி பார்லர் மேம் கிட்ட எடுத்துட்டீங்க அப்படின்னா வெளியில நீங்க எடுக்கவே மாட்டீங்க. நீங்க கோயம்புத்தூர்ல தாண்டி நீங்க எங்காவது வெளியூருக்கே ஃபங்க்ஷன் போகணும்னா கூட நீங்க வந்து மேம் அப்பாயின்மெண்ட் போட்டு எடுத்துட்டு தான் போவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரா எடுத்துட்டு இருக்காங்க. சோ அது மட்டும் கிடையாது, இவங்க கிட்ட நீங்க எந்த சர்வீசஸ் எடுத்தாலுமே ஸ்பீடே கிடையாதுங்க. அப்படியே கோமா மைண்ட் ரிலாக்ஸா உங்க பாடியில இருந்து உங்க மைண்ட்ல இருந்து உண்மையுமே அவ்வளவு ரிலாக்ஸேஷனோட ஒரு வேலையை வந்து நீட்டா அண்ட் பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது வந்து நான் வந்து வீடியோக்கு முன்னாடி நான் சொல்லல, ஆனா பட் நான் வீடியோக்கு அப்புறம் சொல்றேன் அப்படின்னா நான் ஃபீல் பண்ணனால சொல்றேன். சோ இது வந்து என்னோட ஹானஸ்டான பதில். சோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. தீபாவளிக்கு முன்னாடி இந்த ஆஃபரை நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. சோ கண்டிப்பா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you ma'am.
Okay ma'am, thank you ma'am.
Thank you.